வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான பாசிப்பருப்பு வச்சு ஒரு இனிப்பு குழி பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு, தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கப்பு சர்க்கரைக்கு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கரைய விட்டுக்கலாம். இப்போ இது பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு, தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ஊற வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க, அதாவது கரைச்சி வச்சுருக்க இந்த வெள்ளை தண்ணியை வந்து சே வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சுக்கு ஏலக்காய் பொடி பொடி பண்ணதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு நல்லா புளிச்ச இட்லி மாவு வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இன்ஸ்டண்ட்டாக ஊற்றுறதுனால கொஞ்சம் இட்லி மாவு சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊறட்டும். ஏன்னா நம்ம அந்த இட்லி மாவு கலந்துருக்கிறதுனால அந்த மாவோடு சேர்ந்து நல்லா செட் ஆகணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டாச்சு. மாவு நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டு பணியாரக்கல்ல காய வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பணியாரக்கல் நல்லா காஞ்சிருச்சு. எல்லா குழியிலையுமே பார்த்திங்கன்னா எண்ணெய் த அதாவது எண்ணெய்க்கு பதிலாக நெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த மாவு வந்து அதில் ஊற்றிக்கலாம். முக்கால் அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருங்க. மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மேலாப்பில் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி மேலே வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், எல்லாமே திருப்பி விட்டாச்சு. இந்த சைடு நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி குச்சி உள்ளே விட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாவு வந்து ஒட்டக்கூடாது. நல்லா சூப்பராக வந்துருச்சு. இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ஸோ அருமையான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நீங்கள் பச்சை மிளகா, வெங்காயம், கடுகு இதெல்லாம் கூட தாளித்து காரமாக கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ அதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான பாசி பயிர் வச்சு, அதாவது பாசி பருப்பு வச்சு ஒரு சூப்பரான இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வந்து கால் மணி நேரத்துலேயே வந்து நான் அதை ஊற்றிட்டேன். அப்படி உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நல்லா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நல்லா புளிக்க விட்டுட்டு ஊற்றுனீங்கன்னா இந்த பணியாரம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ லீவ் டைம் வர்றதுனால பசங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். இது மாதிரி டெய்லி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.